அனைவருக்கும் இனிய வணக்கம். டி எஸ் எஸ் எல் நடாத்துகின்ற இந்த நிகழ்வானது அறிவோம் தெளிவோம். ஆம், இந்த நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் பேசக்கூடிய விடயம் என்னவென்றால் இந்த கார்த்திகை தீபம். இந்த தீபம் ஏன் முக்கியம், தீபம் ஏன் ஏற்ற வேண்டும், தீப ஒளி ஏற்றுவதனால் என்ன நன்மை போன்ற விடயங்களை நாங்கள் இன்று பேச போகிறோம் இந்த அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியினூடாக. ஆம், இந்த நிகழ்ச்சிக்கு மிகச் சிறப்பாக தாயகத்தில் இருந்து வருகை தந்திருக்கிறார் சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள், சுவிட்சர்லாந்தில் இருந்து சிவமணி புவனேஸ்வரன். இவர்கள் இருவரும் உண்மையிலேயே ஆளுமையான பேச்சாளர்கள், ஆசிரியர்களாகவும் அதே நேரம் கலையின் பண்பாட்டு கோலங்களை காட்டக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களோட இணைந்து இந்த நல்ல விடயத்தை உங்களுக்கு தர வந்திருக்கிறோம். அறிவோம் தெளிவோம். ஆம், இப்பொழுது முக்கியமாக எங்களுக்கு பின்னாலும் தீபம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. இந்த தீபம் ஏன் நாங்கள் ஏற்றுகிறோம், இந்த தீபத்தால விளைகிற நன்மை தீமைகளை நாங்கள் கொண்டு வர போறோம். உண்மையா தீமை ஒன்றுமில்லை, நன்மைதான் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அந்த நன்மையான விடயங்களை நாங்கள் கொண்டு வர போகின்றோம். அஹ் உதாரணமாக எங்கட தமிழர் பண்பாட்டில், அதாவது தமிழ் கலாச்சாரங்களில் மிக முக்கிய சின்னமாக விளங்குகிறது இந்த தீபம். நாங்கள் மறக்கவும் மேலாது, மறைக்கவும் மேலாது. இருளை நீக்கி ஒளி கொடுப்பது தீபம். அப்படியான இந்த தீபம் பல விடய பல இடங்களிலே நாங்கள் ஏற்றுகிறோம். அதுவும் இன்று நாளை ஒரு கார்த்திகை தீபமாக, இன்று குமராலய தீபம், விஷ்ணுவாலய தீபம் என்று இந்த தீபங்கள் பலவாக எங்கள் முன் விரிகின்றது. இந்த நல்ல ஒரு நாளில, அதோட முருகன்ற ஆஹ் விரதங்களில் ஒன்றாகவும் கார்த்திகை விளங்குகின்றது. அப்ப இந்த நாளில நாங்கள் இந்த தீபத்தை பற்றி பேச போறோம். இப்ப தீபம் ஏன் ஏற்றுகிறோம்? ஆம், இப்பொழுது நான் வருகின்றேன். சர்வி அக்கா, நீங்க சொல்லுங்க, தீபம் ஏன் ஏற்று?
ஓ அனைவருக்கும் வணக்கம். ஜிஜிஎஸ் அமைப்பின் நிலையிலே அறிவோம் தெரிவோம் என்கின்ற பாதையிலே அறியாததை அறிந்து கொள்ளவும் தெரியாததை தெரிந்து கொள்ளவும் ஒவ்வொரு உண்மையின் தத்துவத்தை எடுத்துச் சொல்லவும் அந்த உலகின் தன்மையிலே வரலாறுகள் காட்டிக் கொண்டிருக்கின்ற விதத்திலே கார்த்திகை தீபத்திற்கு பல வரலாறுகள் உண்டு. அந்த வரலாற்று உண்மையான என்பதை நாம் நிச்சயமாக பின்பற்றி இருப்பதால் உண்மை என்பதை நாம் சுற்றி நிற்கத்தான் வேண்டும். அந்த சுற்றி நிற்கிறோம் என்று சொன்னால் வாழ்ந்த வழியிலேதான் இன்று விளக்கை ஏற்றுகிறோம். இதனை யாரும் மறந்துவிடக் கூடாது, மறப்பதும் இல்லை என்பதற்கு உதாரணமாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது தீப ஏற்றல். அந்த தீப ஏற்றலில் முதல் குமராலய தீபம், அடுத்து விஷ்ணுவாலய தீபம், அடுத்து சர்வாலய தீபம். குமர ஆலய தீபத்திலே குமரனுக்காக ஏற்றப்பட்டும், விஷ்ணுவாலய தீபத்திலே விஷ்ணு வழிபாட்டுக்காகவும், சர்வாலய தீபத்திலே நல்ல மங்களங்கள் நிரம்பவும், அதாவது வீட்டுக்கு ஒளி கொடுப்பது தீபம், உண்மையை விளங்க வைப்பது தீபம், உன்னதமாய் வாழ வைப்பது தீபம். இந்த தீபத்தில் சொல்கிறார்கள் எப்படி என்று சொன்னால், நல்லவை சேர வேண்டும். முதல் நாம் அந்த தீப திருநாள் கார்த்திகை பௌர்ணமி திருத்திகை அன்று வருகின்ற இந்த கொண்டாட்ட நாளில் முதல் நாம் வேண்ட வேண்டிய மூன்று பொருட்கள் இருக்கு.
ம்.
ஒன்று உப்பு, மற்றது மஞ்சள், மற்றது மண் சட்டி.
ம்.
மண் சட்டி தீபம். அந்த மண் சட்டியில் ஏற்றுகின்றது எம்முடைய மாநிலத்தில் நல்லொரு நிலையை அடைய வேண்டும். அது தீபத்தின் தன்மையால் மங்களம். மண் சட்டி என்பது ஒரு மங்களகரமானது. அந்த மண் சட்டியிலே விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது நெய் விட்டு ஒரு விளக்கு ஏற்றுவது இன்னும் சால சிறந்தது என்று சொல்கிறார்கள். அப்படி ஏற்றி நாம் செய்கின்ற அந்த மகத்துவ மகிமையும் குன்றாமணியாக தீபம் ஏற்றும் நிகழ்வை நடத்தி கொள்கின்றனர். ஒளிரும் ஒளியாலே ஒளியை ஏற்று என்பதற்கு இணங்க தீபம் என்பது கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள் எல்லாம் நீங்கி வாழ்வெனும் ஒளியை ஏற்றுவதற்கு தீபம் எனும் ஒளி விளக்கை ஏற்றுகின்றோம். அந்த சாதாரணமாக ஒரு பெண் பருவமடைந்தால், திருமணம் நடந்தால், வீட்டின் சுபகாரியங்கள், அமங்கல நிகழ்வுகள், ஆலயங்கள், ஒரு கலாச்சார நிகழ்வுகள் அனைத்திலும் ஏற்றப்படுகின்றது தீபம்.
சரி.
அந்த தீப வைபவம் ஒரு புனிதமானது என்பதை எடுத்துக்காட்டவும், இறையை நாடி நிற்கவும், இன்பங்களை நாம் எடுத்து செல்லக்கூடிய வழியில் எங்களுக்கு அந்த ஒளி கிடைக்கவும் என்கிறது ஒரு ஐதீக நம்பிக்கையாக இருக்கிறது. இது எதற்கு என்பதை நாம் விழித்து நோக்க வேண்டும். இன்றைய காலம் நாம் ஓ
இல்ல, அதுக்கு பேந்து வாரேன். அதுக்கு பேந்து வாரேன். இப்ப முதல் தீபத்தின் ஒளி திருப்பி வருவேன் இரண்டாவது சுற்று.
ஆ சரி ஆ ஆ நன்றி.
ஆமா, நன்றி நன்றி. அருமையாக சொன்னீர்கள். உப்பு, மஞ்சள், அடுத்தது மண் சட்டி. அந்த சட்டியில் ஏற்றுகின்ற அந்த தீபம் வந்து உண்மையிலேயே அழகாகவும் நெய் விளக்கேற்று ஏற்ற வேணும் என்று சொன்னீர்கள். அந்த நெய் விளக்கிலும் நிறைய தத்துவங்கள் இருக்கின்றன. நாங்கள் இறுதியில பேசிக்கொள்ளுவோம். சுபகாரியங்களுக்கு நாங்கள் இந்த விளக்குகளை ஏற்றுவது உண்மை. நல்லவை சேர அல்லவை அகல தீப ஒளி தீந்தமிழ் ஒளியாக ஒளிரட்டும் என்று அவருக்கு வாழ்த்தை கூறிக்கொண்டு இப்பொழுது சிவமணியிடம் வருகிறேன். சிவமணி, இப்ப தீபம் என்றவுடன் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறது என்ன? இப்படி கார்த்திகை தீபத்தை பற்றி நினைக்கிறீங்க? ஆஹ்
டிசிஎஸ் நிறுவனத்துக்கும் தலைமையேற்று நடத்துகின்ற நகுலாசநாதனுக்கும் என்னுடன் கலந்து கருத்து வழங்க வந்திருக்கின்ற ஈழத்தை சேர்ந்த சர்வேஸ்வரி சரூபன் அக்கா அவர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தீப திருநாள் திருநாளாம் திருக்கார்த்திகை திருவிழா திரு விளக்கீட்டை பற்றி நான் பேசுவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் அதாவது குமாராலய தீபம், முருகன் கோவில்களில் இடம்பெறுகின்ற குமாராலய தீபம் இடம்பெறுகின்றது. நாளைய தினம் சர்வாலய தீபம் எனப்படுகின்ற ஆலயங்களுக்கும் வீடுகளுக்குமான விளக்கீடு இடம்பெற இருக்கின்றது. இந்த விளக்கீடு ஆனது சங்க காலத்திலிருந்தே எங்கள் எங்களுடைய பண்பாடாக எங்களுடைய கலாச்சார நிகழ்வாகவே அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதிகாலத்திலே சங்க காலத்திலே ஒரு அரசன் அவனுடைய மகன் வந்து அதாவது வெளியன் என்கின்ற அரசனுடைய மகன் தித்தன் என்பவன் தன் முரசிலே திரி விட்டு விளக்கேற்றினான்.
ம்.
திரி வைத்து விளக்கேற்றின போது வெண் சங்கு ஊதப்பட்டது என்று அறிகிறோம். அப்ப அன்றைய காலத்திலிருந்து பழங்காலத்திலிருந்தே நாம் இந்த பண்பாடாக இந்த விளக்கீட்டை எங்கள் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். விளக்கீடு என்பது அதாவது ஒளி வெளிச்சம் என்பது ஞானம், அதாவது எங்களுடைய அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை எங்களுக்கு தருவது விளக்குகள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது திருநாவுக்கரசர் இந்த விளக்கை பற்றிய பாடல் நமச்சிவாய திருப்பதியத்திலே பாடுகின்றார். இல்லங்க விளக்கதே இருள் கெடுப்பது சொல்லக விளக்கதே சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த விளக்கானது எங்களுடைய பாவங்களை நீக்க வல்லது என்றும் ஞானத்தை தர வல்லது என்றும் அன்றிலிருந்து நம்பிக்கையாக இருக்கின்றது.
ம்.
அதுபோலவே இந்த விஷ்ணு ஆலய தீபம் என்பதும் இந்த தீ தீபகத்திலே சேர்கின்றது. அதிலே பூதத்தாழ்வார் பாடுகின்ற போது அன்பே தகழியாக யாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதியாக நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணற்கு என்று பாடுகின்றார். இந்த வகையில சிறப்பு மிக்கதாக எங்களுடைய சைவ சமயத்திலும் வைணவ சமயத்திலும் அஹ் இடம்பெறுகின்ற ஒரு அற்புதமான விளக்கு தீப விளக்கு விழாவாக இருக்கின்றது. நாங்கள் இந்த விளக்கீட்டை பார்க்கின்ற போது எங்களுடைய சமயம் மட்டுமன்றி எப்போதுமே விளக்கு தீபத்திலே ஏற்றுவதில் பல சமயங்கள் பங்கு பெற்று பார்த்திருக்கணும். அதிலும் ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த மாதங்கள் கூடுதலாக விளக்கோடு சம்பந்தமான விழாக்களாக அமைவதை நாம் பார்த்திருக்கோம். எங்கேயும் ஒளி வெள்ளம் பெருகி இருப்பதை, இந்த ஒளிக்கு ஒரு முக்கிய இடத்தை கொடுப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம்.
ம். வணக்கம். ம்.
பேசலாம்.
ஆமாம், கேட்கல.
ஆமா
சரியக்கா சத்தம் ஏதோ கேட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மினோட் பண்றேன், நீங்க பேருந்து ஒன் பண்ணுங்க.
ஆமா.
சரியக்கா.
இந்த வகையிலே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எங்களுடைய ஒரு மாதத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கூடுகின்ற போது அஹ் கார்த்திகை நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது. அது எல்லா மாதத்துக்குமே சிறப்புடையதாக இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்திலே வருகின்ற கார்த்திகை நட்சத்திரம் முழுமதி நிலவு பூர்ண நிலவு நாளிலே வருகின்றது. இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக, அதாவது முருகன் வந்து கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்டதும் சிவபெருமானை நெற்றி கொண்டு இருந்த முருகன் தோன்றியதும் அந்த முருகப்பெருமானை சரவண பொய்கையிலே போய் உமையம்மையார் அணைத்தெடுத்த நாளும் இன்றைய நாளாகிய அந்த கார்த்திகை விளக்கீடு நாள் திரு பூர்ண நாள் என்ற என்ற வகையில் முருகனுக்கு சிறப்பாக இந்த விழா எடுத்து எடுத்து கொள்ளப்படுது.
ம்.
அதுபோல சிவனுக்கும் சிறப்பான விழாவாக, அதாவது படித்த தொழில் செல்கின்ற பிரம்மனும் காத்த தொழில் செல்கின்ற திருமாலும் நானா நீயா பெரியவர் என்று சண்டையிட்ட போது சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றி இவர்களுக்கும் காட்சி அளித்த நாளாகவும், அதிலிருந்து பிரம்மாவும் திருமாலும் இந்த ஒளிப்பெருநாளை எல்லோருமே கொண்டாடட்டும் என்று கேட்டதாகவும் இரு வரலாறுகள் இருக்கின்றன.
திருவண்ணாமலை. ஆமா,
அந்த வகையில் நாம் சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடுவது ஒரு வீட்டுக்கு ஒரு மங்களகரம் பெறுவதாகவும் எங்களுடைய பாவங்களை தீர்ப்பதாகவும் அந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒளிவெள்ளம் நிறைந்த ஒரு தேசத்தை நாம் காண்பதாகவும் மிக அழகாக எங்கள் மனங்களில் எல்லாம் ஒரு மகிழ்ச்சியை ஒரு ஒரு ஒளிப்பிழம்பை ஏற்படுத்தி எங்களை மகிழ் மகிழ்விப்பதாகவும் அமைவது மிகவும் சிறப்பு.
திருவது.
இதை நாம் தவறுவிடாமல் கொண்டாட வேண்டும் என்பதே என்னுடைய
ஆ, நல்லது நல்லது. அருமையாக அந்த விளக்கு ஏன் ஏற்றப்பட வேண்டும், அந்த விளக்கின்ற முக்கியத்துவத்தை அழகாக சொன்னீர்கள். அதுவும் முருகனுக்கு இன்றைய அந்த கார்த்திகை தீபம், நாங்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகன். முருகன் தோன்றிய அந்த நாளும் உமாதேவியார் எடுத்து அனைத்து ஆறு திருமுருகங்களை ஒன்றாக காட்டிய நாளும் இன்றைய நாளாகத்தான் இருக்கின்றது. ஆதலால் தான் அந்த கோவில்களில் குமராலய தீபம் என்று ஏற்றுவார்கள். அம் மிக சிறப்பாக இன்று நான் காலையில் பார்த்தபோது திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில் அழகான யோதி அங்கு ஏற்றப்படுகிறதை பார்க்கின்றோம். அதுக்கு எவ்வளவோ நெய் எல்லாம் அங்க அந்த நெய்யல் எல்லாம் பார்த்து அந்த தீபத்தை ஏற்றுவார்கள். அது ஒரு மிக பிரமாண்டமாக இருக்கும். அந்த நிலையில பார்த்தாலும் சிவன் கூட ஜோதியாக உருவாகிய நாளும் இன்றைய நாளாக இருப்பதனால் இந்த தீபத்துக்கு நிறைய பெருமை இருக்கிறது. ஆகவே நீங்கள் அழகாக சொன்னீர்கள், இருபத்தேழு நட்சத்திரத்தில் கார்த்திகை ஒரு நட்சத்திரமாக இருப்பதனால் அந்த கார்த்திகை தீபம் வந்து ஒரு பெருமதியான தீபமாக இருக்கின்றது. ஏனென்றால் கார்காலம் இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் ஒரு விளக்கு ஏற்றப்படுகிறது போல் அந்த தீமைகள் எல்லாம் ஒளிந்து நன்மைகள் எல்லாம் உருவாக வேணும், ஆணவம் எல்லாம் அழிய வேணும் என்பதற்காகவும் அந்த விளக்கை ஏற்றுவது அவசியமானது இந்த கார்கால பொழுதில். அப்ப பாருங்கள், இருள் சூழ்ந்தால் எங்கட மனம் வந்து இருளாகவே இருக்கும். அந்த இருளை நீக்குவது ஒளி. அது மாதிரி எங்க அக ஒளியை நீக்குவது மகிழ்ச்சி என்னும் ஒரு ஆயுதம்தான் நாங்க அக ஒளியை நீக்குகிறது. அந்த அக ஒளி அருமையாக இருந்தால் புற ஒளியினால் தாக்கம் உங்களுக்கு வராது. அந்த வகையிலேயே அந்த ஒளியை வந்து மிகவும் முக்கியம் என்பதை அஞ்ஞானத்தை போக்கி விஞ்ஞானம், அதாவது விஞ்ஞானத்தை உருவாக்கக்கூடியது ஒளி என்று அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். எனக்கு அந்த பாடல் நல்லா பிடிச்சது. இல்லக விளக்கது இருள் கொடுப்பது, அஹ் நல்லக விளக்கது நமச்சிவாய என்று முடியுது கடைசியில.
இருள் கெடுப்பது, ஆஹ் இருளை கெடுப்பது, இருள் கெடுப்பது என்று மன்னிக்க வேண்டும்.
ஆமா, இல்லக விளக்கது இருளை கெடுப்பது.
நேற்றைய நேற்றைய தினம்தான் முருகனுடைய குமாராலய தீபம் இடம்பெற்றது. இன்று இன்றும் கொண்டாடுகின்றார்கள்.
இந்த
இன்று பரணி நட்சத்திரத்தை கொண்ட விஷ்ணு ஆலயமாக தீபமாக இருக்கலாம் நினைக்கின்றேன்.
ஆமா, மீண்டும் என்றுதான் சொல்லுகிறார்கள். ஆமா.
நாளை சர்வாலய தீபம் கொண்டாடப்படுகிறது வீடுகளுக்கு.
ஆமா, நாளை தான் வீடுகளுக்கு. ஆமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி. சரி, இப்ப சர்வி அக்கா அழகாகவே அந்த நல்லவை சேர அல்லவை அகல வேணும், அப்ப தீபம் ஏற்ற வேணும் என்று சொன்னார். இப்ப தீப எங்களுக்கு தெரியும், இது ஒரு எங்களோட கலாச்சார மரபுகளின் ஊடாக எங்களுக்கு மனங்களிலே மகிழ்வை தரக்கூடியது தீபம். இப்ப நாங்க விஞ்ஞான முறைப்படி வாரோம். இந்த அறிவியல் உலகில் பலர் சொல்லுகிறார்கள் அது எல்லாம் தீபம் ஏற்றுவது தேவையில்லை, எங்களுக்கு விளக்க போட்டோன்னு வருது. அந்த விளக்கும் ஒரு ஒளிதான், அதே எடிசன் கண்டுபிடிச்சதும் ஒரு ஒளிதான். ஆனாலும் இந்த நெய் விட்டு நாங்கள் ஏற்றுற விளக்கில ஒரு மகிமை இருக்குது. ஏன் அந்த நெய் விளக்கு விட்டு ஏற்றுறோம் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ரெண்டாவதாக ഇതിന്റെ உள்ளார்த்த தன்மை, அதாவது என்ன நன்மை எங்களுக்கு கிடைக்க போறதுன்றதை யதார்த்தமாக நாங்க பேசிக்கொள்ளுவோம். ஆம் சர்வி அக்கா, நீங்கள் மிகுதி சொல்லுங்க எப்படி அது.
ஒருவருடைய மன தூய்மை பெறுவது ஒளிதான். அந்த ஒளி வந்து சொன்ன மாதிரி நாண ஒளி.
ஆம், நிச்சயம்.
அந்த நாண ஒளியை நான் காண்பதென்று சொன்னால் எம்மால் முடியாது, ஒரு சிவனுடைய ஒளியை காண முடியாது. ஆனால் ஒளிரும் ஒளியிலே இருந்து அந்த ஒளியை நாங்கள் காண்கின்றோம், அமைதியை தேட காண்கின்றோம், அந்த ஆன்மீகத்தை உணர காண்கின்றோம்.
ஆஹ் கெட்டிக்காரன்.
அந்த நேரத்தில் ஒரு தியானம் என்கின்ற ஒரு நிலை வருகிறது.
உம்
அந்த தியானம் என்கின்ற நிலை வந்து ஒரு சுய நிலையில இருக்கின்ற, அதாவது அல்லல்கள் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கைகள் இன்பமாகவும் இன்புறு அழகுடனும் எம்மை வாழ வைக்கும் இறைவன் இறைவியை நாம் நாடுகின்றோம்.
உம்
அந்த மூட நம்பிக்கையாக இருக்கிறது என்று சொன்னால் அது நவீன காலம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. அப்படி இருந்தால் அந்த சம்பிரதாயம் இன்றும் நடந்து கொண்டிருக்க காரணம் இல்லாம போயிடுச்சு.
ஆமா, இல்ல அதாவது அன்று நடந்தது இன்று நடக்குதுன்னா அதுக்குள்ள ஏதோ அர்த்தம் இருக்குன்றல்ல உணர வேணும்.
அந்த ஓ
அது விளங்காம சில பேர் சொல்லினோம் அது தேவையில்லை என்றதை சொல்லினோம்.
ஓ
ஆமா,
அதான் கல்லை வெட்டினால் பாறை உடைத்தால் நீர் வரும். ஒரு மனுடைய அறிவை தீட்டும் போது அறிவு கூர்மையாகும்.
உம்
ஆனா அந்த எல்லா அறிவும் ஐந்து அறிவு ஆறு அறிவையும் விட்டு இப்ப ஏழாம் அறிவில மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதுக்கும் நடக்கலாம், எதையும் நடத்துவோம் என்று.
உம்
ஆனால் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னால இந்த இயற்கையின் சீற்றத்தை பாருங்க.
ஆமா.
அந்த இயற்கையின் சீற்றத்தை யாராவது ஒருவர் தடுத்து நிறுத்த முடிந்ததா?
ஆமா.
அல்லது உயிர்களை பாதுகாக்க முடிந்ததா? இது என்னென்று சொன்னால் கலியுகம். இந்த கலியுகத்தில வந்து இரணியன் பிரகலாதனை கேட்பான், இறைவன் எங்கே இருக்கிறார்?
உம் ஆமா, தூணிலும் இருக்கு
அப்படி கேட்ட போது அவன் சொன்னான், தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான்.
திரும்பிடும்.
அப்ப அந்த தூணிலும் இருக்கிறானா என்று அந்த தூணை உடைத்தான். உடைக்கும் போது நரசிங்கனாக அந்த நாராயணன் வந்தான். ஏன் வந்தான்? அந்த கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினம். அந்த கலியுகத்தின் விந்தை இப்படித்தான் ஒருவனை மூடனாக்குறது, முட்டாளாக்குறது, அறிவிலியாக்குறது, ஆன்மீகவாதி இல்லாமல் நான் தான் என்கின்ற நான் என்கின்ற ஆணவத்தை உருவாக்குவது, அந்த எல்லா பக்கமான நீதிகளையும் மழுங்கடிக்கிறது.
ஓ!
கண்ணன் சொல்கிறான், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க போகிறதோ அது நன்றாகவே நடக்கும், இது இன்று உன்னுடையது நாளை வேறொருடையது என்று சொன்ன அந்த கீதையை மறந்தவர்கள்.
ம். ம்.
கலியுகம் இப்போ நடக்கிறது. இந்த கலியுக நாட்கள், இந்த கலியுக நாட்களில் நடக்க வேண்டிய அது பத்தாவது அவதாரம் கலியுகம்.
ம்.
அந்த பத்தாவது அவதாரம் இன்று நடந்து கொண்டிருக்கிறதை எங்கள் கண்மூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆமா.
வாவிகள் எல்லாம் நிரம்பி வெளியிலே போகின்றதும், மண் குடிசைகள் சரிந்து போறதும், மண்மேடு அழிந்து போறதும், காற்று அடிக்கிறதும், ஒவ்வொருவருக்கும் உள்ள இக்கதி யார் கொடுப்பார், இக்கதி நான் துணை செய்வார் என்று இறைவனையே இறைஞ்சுகின்ற காலத்திலே மனிதன் இருகரம் கூப்பிக் கொண்டிருக்கின்றார்.
நீர்கள் வெள்ளம். ம்.
ஐயோ என்று சொன்னால் இயமனுடைய மனைவியின் பெயர் தான் ஐயோ.
ஆமாம். ஐயோ!
ஐயோன்றது இயமனுடைய மனைவி.
கூடான்னு சொல்றது.
அந்த இயமனுடைய மனைவியைத்தான் கூப்பிடுகிறோம், கடவுளை என்று கூப்பிடல. மண் சரிவு விளையக்கம் ஐயோ என்னை கொண்டு போ, கடல் வரைக்கும் ஐயோ என்றோம். ஐயோ என்ற சொல்லையே இந்த நவநாகரிகத்திலே கற்றுக்கொண்டதன் பலனால் நாம் இயமனின் மனைவியை எந்த நேரமும் அழைத்துக் கொள்கிறோம். அப்போது நாம் முட்டாள்கள் தானே, அறிவிலிகள் தானே.
ஆமா, நிச்சயம்.
அதில் தான் நாம் யதார்த்தமாக கதைக்கின்றோம். நியாயமாக கதைக்கிறவர்கள் கதைக்க மாட்டார்கள், ஆன்மீகத்தை உணர்ந்தவர்கள் கதைக்க மாட்டார்கள், உண்மையான தத்துவத்தை அறிந்தவர்கள் கதைக்க மாட்டார்கள். அந்த எல்லாத்தையும் அப்பாற்பட்டு எம்மை விட ஆக்கள் என்று இரணியன் மாதிரி இருக்கிறவர்கள் தான் இப்படியான சந்தர்ப்பத்தில் வருவார்கள். இது வரத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த கலியுகத்தில் ஒரு போராட்டம் இருந்தால்தான் நன்மை வரும்.
மீ- மீண்டும் நன்மை பிறக்கும்.
அந்த கலியுக காலத்தின் தன்மையை நாங்கள் நீடிக்க வைக்காமல் காவு கொள்ள வைக்கும். ஆகவே இந்த கலியுகத்திலே நடப்பதும் நடந்து கொள்வதும் இனி நடக்க போவதும் யார் அறிய யாரும் அறிய மாட்டார்கள்.
ம். பராபரனே.
ஆனால் இறைவனை வேண்டுவோம், இன்னலை தீர்ப்போம், இயற்கையின் சீற்றங்களை அடக்குவோம், கலியுகத்திலே அமைதியை தேடுவோம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
<laughs>
நன்றி, வணக்கம்.
நிச்சயம். ஆம், அதற்காக ஒரு தீபம் நாங்கள் ஏற்ற வேணும். நிச்சயம். அதாவது பிரபஞ்சத்தின் சக்தியை வந்து யாராலும் தடுத்து விட முடியாது. எங்களுக்கே நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் இவைதான் பஞ்சபூதங்களாக கண்முன் விரிந்த ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அந்த அம்பூதங்களின் அடக்கம் எங்களுக்குள் வர வேண்டிய தேவை இருக்கிறது. இன்று விஞ்ஞான யுகம், தொழில்நுட்ப வலு நிறைஞ்ச ஒரு உலகத்தில் இருக்கிறபடியா எல்லாம் தூசி என்று நினைக்கின்றோம். ஆனால் இறைவன் இருக்கிறான் என்பதை இப்படி இயற்கை அனர்த்தம் கூட அந்தந்த நேரம் காட்டிக்கொள்ளுகிறது. ஆம், நாங்கள் முந்தைய ஒரு படம் பார்த்திருந்தேன். அந்த படத்தில் உலகம் அழியுது, மீண்டும் அந்த உலகம் நல்ல விடியதாக பிறக்கிறது. அப்ப தீமைகள் அழிந்து நன்மைகள் உருவாகிற தோற்றத்தை காணுகிறோம். அதுபோலதான் இந்த விளக்கும். ஆம், விளக்கு ஏற்றியவுடன் ஒளி வருகின்றது, இருளை நீக்குகின்றது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, மனங்களும் குளிர்வடைகிறது. நிச்சயமாக ஒரு விளக்கை ஏற்றும் போது அங்கே அமைதி என்பது பிறக்கின்றது என்பதை அழகாக சொன்னீர்கள். அது உண்மையான ஒன்று. ஒரு விளக்கை ஏற்றி வணங்கி பாருங்கள், அந்த ஒளியில எத்தனை விதமான தத்துவங்களை எங்களுக்கு காட்டக்கூடியதாக அந்த இருக்கும். நீல ஒளி இருக்கும், மஞ்சள் ஒளி இருக்கும். அது ரெண்டுக்கும் அந்த காற்று காற்று இல்லாத இடத்திலும் அந்த சுவாலை ஆடும் போது அங்கு இறைவன் அருள் இருப்பதை காண்கின்றோம். அவை அப்படியான பெருமைக்குரிய அந்த விளக்கு வந்து மன தூய்மை, அமைதி இவற்றுக்காகவே நாங்கள் ஏற்றுகின்றோம். அப்படி ஏற்றி வழிபட்டு நாங்கள் வந்தோமென்றால் இடர்கள் எல்லாம் நீங்கிவிடும், இன்பம்தான் அங்கு சூழக்கூடியவை ஆக இருக்கும். ஆகவே நாங்கள் அதை செய்வதே இல்லை, வீட்டுக்கு விளக்கு வைப்பதே இல்லை. சிலர் அந்த விளக்கு இல்லக விளக்கது இருளை கெடுப்பது என்று சொல்லுகிறார்கள். இருளாய ஆணவத்தை கெடுப்பதும் அந்த விளக்கு தான். ஆகவே எப்போதுமே நீங்கள் விளக்கை ஒரு நாளில் காலையும் மாலையும் ஒரு விளக்கை ஏற்றி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் எரிய விடுங்கள், அல்லது ஐந்து நிமிடமாவது அதை எரிய விட்டு பின்னர் அணையுங்கள். அந்த விளக்கின்ற மகிமை உங்களுக்குள்ளேயும் ஒரு அமைதியை உருவாக்கும் என்பதை ஆம் அழகாகவே சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள் எடுத்து சொன்னார். அதாவது கல்லை பிளந்தவுடன் அங்கு நீர் உருவாகும், அதுபோல நீ இந்த ஒளிக்குள்ள பாத்தி என்றால் அதுக்குள்ளும் ஒரு அமைதியை தோன்றக்கூடியதாக இருக்கும் என்பதை அழகாக சொல்லி இருக்கின்றீர்கள். ஆனபடியால் இந்த கதி நேர்ந்த இதுகள் எல்லாம் பஞ்சபூதத்தின் இதுகளால வரைக்கும் அங்க நிலநீர், தீ, காற்று, ஆகாயம், அங்கு தீயாக இந்த தீபம் வருகிறதையும் பார்க்கின்றோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி. சரி, சிவமணியினோட நாங்கள் நிறைவு பகுதிக்கு வருவோம். சிவமணி, இப்ப நாங்கள் அவ சொல்லிட்டா அந்த விளக்கின்ற மகிமை. ஆம், அதாவது நாங்கள் இந்த மன தூய்மைக்காக ஏற்றுகிறோம், மனக்குறைகளுக்காக ஏற்றுகிறோம், எங்கட தீய வினைகள் அழிவதற்காக ஏற்றுகிறோம். ஆனாலும் இதுல நம்பிக்கையற்றவர்களாக பலர் இருக்கிறார்கள். அதுக்கு என்ன செய்யலாம் நாங்கள்? எப்படி உங்களோட கருத்து பார்ப்போம்?
இல்ல, என்னதான் விஞ்ஞானம் இந்த நாட்டிலே எப்போது வளர்ந்திருந்தாலும் அந்த அஞ்ஞானம் என்பது எப்போதுமே இருக்கும். அது வந்து விஞ்- அஞ்ஞானத்தின் அடிப்படையில் தான் விஞ்ஞானம் வந்திருக்கின்றது. அந்த ஞானம் என்கின்ற தத்துவத்தை அறியும் வரை உம், சிலர் இப்படித்தான் நினைத்து கொண்டிருப்பார்கள், இதெல்லாம் அறியாமை என்றுதான் நினைப்பார்கள். அந்த ஞானம் என்பது மக்கள் உருவாக வேண்டும் என்றால் அந்த ம், அதாவது நாங்கள் எங்களுடைய பாருங்கள், இப்ப ஒரு மின் விளக்கை ஏற்றி விட்டு நாம் நீண்ட நேரம் அந்த மின் விளக்குக்கு கீழ் இருக்கும் போது எங்களுக்கு ஒரு எரிச்சல் வருகிறது. அதை அழிச்சு விடுங்க விளக்கை, நீ காணுமே, நீ லைட்டை நிப்பாட்டி விடுங்கன்னு தான் சொல்லுவோம்.
உம்
ஆனால் இந்த விளக்கை ஏற்றுகின்ற போது ஒருபோதும் எங்களுக்கு எரிச்சல் வருவதில்லை. அது விடியும் வரை இருந்து கொண்டிருந்தாலும் நாம் ஏற்றுக்கொண்டிருப்போம்.
மகிழ்ச்சியாயும் அந்த அமைதியும் அதுக்குள்ள குடி வந்து கொண்டு இருக்கும்.
அமைதியை எங்களுக்கு உருவாக்குறது, எங்களுடைய மனதை குளிர்விக்கிறது.
என்ன
ஆனால் இந்த என்னதான் இருந்தாலும் அந்த இயற்கைக்கு ஈடாக செயற்கை இருப்பதில்லை.
அந்த வகையில இந்த விளக்கு என்பதும் எங்களுக்கு எப்போதுமே ஒரு, எங்களுக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா மக்களுமே இந்த விளக்கை ஏதோ ஒரு விதத்தில் ஏற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள். நல்ல நிகழ்வுகள் இந்த எந்த நிகழ்வுகளிலும் ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் இதுதான். அது ஒரு மன அமைதியையும் மனிதனுக்கு வேண்டிய ஒரு ஞானத்தையும் கொடுக்க வல்லதாகத்தான் விளங்குகின்றது.
ஆமா.
ஆஹ் அதுதான் அந்த சர்வேஸ்வரி அக்கா கூறியது போல ஐயோ என்ற சொல்லு வந்து அவலம் வந்து ஏன் பெற வேண்டும், அரோகரா என்று சொல்கின்ற போது பாவம் நீங்கு நீங்குகின்றது.
ம். என்று சொல்ல. ம்.
ஐயோ என்கின்ற அவலங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் இந்த அறியாமை உலகிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால அதனாலும் இருக்கலாம். ஏன் நாங்கள் அந்த அமைதியா அந்த ஏதோ ஒரு வகையிலே இறைவ அந்த எங்களை எங்களுக்கு அப் எல்லாம் அப்பாற்பட்ட அந்த ஞானமாகி அந்த இறைவ இறைவனை வணங்குகின்ற போது எப்போதும் எங்களுக்குள் நன்மைகள் நடப்பதை நாம் அண்டுகொள்ளலாம்.
ஆமாம், நிச்சயம்.
அது நாங்கள் பழங்காலங்களிலிருந்தே ஒவ்வொரு சித்தர்கள் மூலம் ஒவ்வொருவர் மூலம் அறிந்திருக்கின்றோம் பல விடயங்கள். இறை சக்திக்கு அப்பால் எதுவும் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும்.
ம். நன்றி நன்றி. மிகச் சிறப்பாக இருவரும் அழகாகவே சொன்னீர்கள். அந்த விளக்கின்ற மகிமை நிச்சயம் இருளை நீக்கும் அறிவின் சின்னமாக விளங்குவது இந்த விளக்கு. ஏனென்றால் தீபம் எரிவதனால் இருள் அகலும். இது அறிவு அறியாமையை அகற்றுவது என்ற ஆன்மீக அர்த்தத்தை எங்களுக்கு தருகின்றது. ஆதலால் அறிவின் ஒளி மனிதனை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்கின்றது என்ற நம்பிக்கை கூட இங்கு உருவாகின்றது, அது அந்த தீபம் ஏற்றுவதனால். அடுத்தது சுபீட்சம், வளம். அந்த நாங்க தீபத்தை ஏற்றுவதனால் எங்களுக்கு வளம் கிடைக்குது. தீபம் ஏற்றுவதனால் வீட்டிற்கு சாந்தி, செழிப்பு, நேர்மை, நல்ல சக்தி வரவும் இருக்கின்றதாக ஐதீகம் சொல்லுது. அது மாதிரி தீப ஒளி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் என்று கருதப்படுகிறது. நிச்சயம் கோபம் வந்தாலும் ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு முன்னாலே அந்த அமைதி வந்துவிடும். ஆகவே எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதும் தீபம்தான். அதனால் தான் நாங்கள் இறையை வழிபடக்கூட ஆலயங்களிலே அந்த தீபத்தை ஏற்றுகிறோம். அடுத்தது தெய்வீக சக்தியின் சின்னம். அனைத்து தெய்வங்களுக்கும் ஒளி கொடுக்கிற வடிவமாக கருதப்படுவதும் இந்த தீபம்தான். ஆதலால் தெய்வத்தினை வரவேற்பதும் பூஜை அல்லது ஆன்மீக செயலை புனிதமாக்குவதும் தீபம் என்றால் மிகையாகாது. அடுத்தது மன அமைதி மற்றும் கவனத்துக்கும் நாங்கள் சொல்லுவோம். அந்த கவனத்தை கவனமாக இரு கண்டு, ஏனென்றால் சோக்ரட்டிஸ் ஒரு நாள் ஒரு விளக்கை ஏற்றி வைத்துத்தான் அந்த கவனத்தை ஒரு நிலைப்படுத்தினார் என்றது நாங்கள் ஒரு முறை படித்திருக்கிறோம். அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு வீட்டில இருளுக்குள்ள நாங்கள் ஒரு சுட்டி விளக்கை ஏற்றி வைக்கும் போது அந்த கவனம் முழுதும் அந்த விளக்கில் தான் எங்களுக்கு தெரியும். ஆதலால் அந்த கவன சிதறலையும் நீக்க வல்லது ஒரு தீபம்தான். திருவிழாக்களில் முக்கிய கூறாக இந்த தீபம் இருக்கின்றது. என்றால் தீபாவளி, கார்த்திகை தீபம் போன்றவை நாங்கள் அந்த விழாக்களாகவே கொண்டாடுகின்றோம். அதே நேரம் தியானம், யோகா போன்றவற்றுக்கு கூட நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றி கொண்டாடுகிறோம். இந்த வகையில் அமைதி, ஒற்றுமை, புதிய தொடக்கம் அத்தனையுமே இந்த தீபத்தால் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆகவே தீபம் ஏற்றல் எப்போதுமே நல்லது. நீங்கள் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு தீமை அகல, நன்மை பெருக, நல்லது நடக்க இந்த தீப ஒளி என்றும் தேவை என்று நாங்கள் கூறிக்கொண்டு, மிக அருமையாக இருவரும் நல்ல விளக்கங்களை ஒரு குறுகிய நேரத்தில் இருந்தாலும் சிறப்பான விளக்கங்களை கொண்டு வந்த சர்வேஸ்வரி அக்கா, சிவமணி, அந்த இல்லக விளக்கது இருள் கெடுப்பது அந்த அருமையான ஒரு தேவாரம் நமச்சிவாய பதிகம், அதையும் அழகாக கொண்டு வந்து தீபத்தின் முக்கியத்துவத்தை விளக்க வைத்த இந்த அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி நிச்சயம் அறியாமையால இருக்கிறவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இது அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை வாய்ப்புக்கு எனக்கு கரம் கொடுத்த இருவருக்கும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.